குழித்துறை வாவுபலி பொருட்காட்சியில் பிளக்ஸ் அமைக்கும் பணியில் ஈடுபட்ட வாலிபர் தவறி விழுந்து பலி. கன்னியாகுமரி மாவட்டம் குழித்துறையில் 100வது வாவுபலி பொருட்காட்சி நேற்று முன்தினம் ஆரம்பிக்கப்பட்டு தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் மாத்தூர் பகுதியைச் சேர்ந்த அபிஷேக், வயது 28 என்ற வாலிபர் சகதொழிலாளர்களுடன் சேர்ந்து பறவைகள் கண்காட்சியகத்தில் உயரமான பகுதியில் ஏறி நின்று பிளக்ஸ் அமைக்கும் பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தார். அப்போது அவர் எதிர்பாராதவிதமாக கால் தவறி கீழே விழுந்துள்ளார். இதில் அவருக்கு தலையில் பலத்த காயம் ஏற்பட்டது. பின்னர் உடனடியாக மயங்கிய நிலையில் காணப்பட்ட அபிஷேக்கை சக தொழிலாளர்கள் மீட்டு குழித்துறை அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அங்கு மருத்துவர்கள் பரிசோதனை செய்தபோது அபிஷேக் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக தெரிவித்தனர். தொடர்ந்து இதுகுறித்து களியக்காவிளை போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.